வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம நிறைய செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல சவுத் கொரியாவில் நடந்த சம்பவத்திலிருந்து, அடுத்து ஜுண்டா ஏர் ஷோவில் சீனாவோட main battle tank malfunction ஆனதுலேருந்து, அண்ட் நம்மளோட ரஷ்யன் நண்பர்கள் நமக்கு எதிராக ப்ராப்பகேண்டா நியூஸஸை பரப்புகிற வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நிறைய செய்திகளை ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல சவுத் கொரியாவில் நடந்த சம்பவத்திலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நேற்று திடீர்னு ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்ம மிடில் ஈஸ்ட்டு, யுரேஷியன் ரீஜன் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அவுட் ஆஃப் நோவேர் நானும் பந்தயத்தில் வரேன் அப்படின்னு சொல்லி சவுத் கொரியா மார்ஷியல் லாவை அறிவித்தாங்க. என்னடா இது மார்ஷியல் லாவை அறிவிச்சிருக்காங்க, பெரிய பிரச்சனையாக இருக்குமோன்னு நம்ம பார்க்குறப்ப இனிஷியலாக நமக்கு கிடைச்ச வீடியோஸில் பார்லிமெண்ட் பில்டிங்குக்கு மேலே ஹெலிகாப்டர்ஸ் லேண்ட் ஆகிறதும், ஆர்மட் வெஹிக்கிள்ஸ் மிலிட்டரி அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டை சுற்றி போடுறதும், அண்ட் பார்லிமெண்ட்டுக்குள்ளே எம்பிஸை போக விடாமல் அவங்கள தடுத்து நிறுத்துறதையும் நம்மளால் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸின் மூலமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஒட்டுமொத்த சவுத் கொரியன் மீடியாவையும் அந்த டைமில் இருந்த ரூலிங் பிரசிடென்ட் அவரோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துட்டாரு. அண்ட் ரூலிங் பிரசிடென்ட்டோட அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியாவிலேருந்து சில நபர்கள் உள்ளே ஊடுருவிருக்காங்க, அவங்க சவுத் கொரியன் டெமோக்ரஸியை காலி பண்ணிடுவாங்க, அதனால் நான் மார்ஷியல் லாவை போடுறேன் அப்படின்னு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மார்ஷியல் லாவை மறுபடியும் இப்போ அவர் கொண்டு வந்திருக்காரு. இப்போது இவர் சொன்னதில் உண்மை இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட நியூஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸ்லையும் அண்ட் மக்களோட ப்ரொட்டஸ்டையும் நம்ம பார்க்குறப்ப இவர் சொன்னதில் உண்மை இல்லை அப்படின்றது நமக்கு தெரியுது. அண்ட் அவர் அவரோட பவரை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. மார்ஷியல் லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவரோட டைமை இன்க்ரீஸ் பண்ணி அவருக்கு அப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறது தான் அவரோட பிளானாக இருந்திருக்கு. இன்க்ளூடிங் அப்போசிஷன் பார்ட்டியை தவிர்த்து அவரோட பார்ட்டியில் இருக்கிற அவருக்கு அப்போஸாக பேசுகிற நபர்களையே அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு அவர் போயிருக்காரு. ஸோ இது நடந்ததுக்கப்புறமா இம்மீடியட்டாக சில மணி நேரங்கள்லேயே மார்ஷியல் லா அப்படின்றது வித்ரா பண்ணப்படுது. காரணம் அங்கே இருந்த மக்களோட ப்ரொட்டஸ்ட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் எம்பிஸோட ப்ரொட்டஸ்ட்டும், அண்ட் எம்பிஸுக்கு பவர் இருக்குது பிரசிடென்ட்டோட மார்ஷியல் லாவை நிறுத்துறதுக்கு. ஸோ அவங்களோட பவரை யூஸ் பண்ணி இதை பண்ணிட்டாங்க. இப்போது இதை பண்ணதுக்கு அப்புறமா அந்த டைமில் இராணுவத்தோட கோஆப்ரேஷன் அப்படின்றது இருந்திருக்கு இல்லையா பிரசிடென்ட்டுக்கு. அதாவது சவுத் கொரியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய டெமோக்ரஸி இராணுவ ரூலுக்கு கிட்டத்தட்ட போயிருச்சு. அப்போது அதுக்கு காரணமாக இருந்த இராணுவத்தில் இருந்த ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே அந்த செயின் ஆஃப் கமாண்டில் இருக்கிறவங்க அவங்களே வந்து பப்ளிக்காக ரெசிக்னேஷனை கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ரெசிக்னேஷனை வந்து அவங்க நாட்டோட பிரசிடெண்ட்டால் மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். ஸோ ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்கன்றதுனால அவங்க இன்னும் ரிசைன் ஆகலை, அதை நம்ம ஃப்யூச்சரில் தான் பார்க்கணும். பட் இது ஒரு சில்லியான கூப் அப்படின்ற மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லாராலையும் பேசப்படுது. இது ஒரு மிலிட்டரி கூனே நம்ம சொல்ல முடியாது, இல்லை ஒரு பொலிட்டிக்கல் கூனே நம்ம சொல்ல முடியாது. இவர் கூப் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் அது எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அங்கே ஒட்டு மொத்தமாக அப்போசிஷன் பார்ட்டி, அதாவது சவுத் கொரியாவில் இருக்கிற மிகப்பெரிய அப்போசிஷன் பார்ட்டி அவங்களோட சோஷியல் மீடியா அவுட்லெட்ஸில் guns, armoured vehicles, tanks will be ruling this country, மக்கள் எல்லாரும் ஒன்று சேரலை அப்படின்னா அந்த ஒரு வார்த்தையை சொன்னதுனால இம்மீடியட்டாக பார்லிமெண்ட்டை சுற்றி மக்கள் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவருக்கு அடுத்து என்ன பிரச்சனை வரும் அண்டு இவரோட பாப்புலாரிட்டி ரேட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாப்புலாரிட்டி ரேட்டிங் அப்படின்ற ஒரு டேர்ம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா, லீடருக்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியில் பாப்புலாரிட்டி இருக்குது, எந்த அளவுக்கு மக்கள் இவரை திருப்பி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்கன்றதை குறிக்கிற ஒரு டூல். அந்த பாப்புலாரிட்டி இண்டெக்ஸில் இவரோட பேர் அப்படின்றது அதல பாதாளத்துக்கு போயிருச்சு. இன்ஃபேக்ட் ஜீரோவுக்கு போயிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த தடவை கண்டிப்பாக இவர் பிரசிடென்ட் ஆக போகிறது இல்லை. பட் இவரை இம்பீச் பண்ணுறதுக்கு, அதாவது இம்மீடியட்டாக இவரை பிரசிடென்ட் ரூலில் இருந்து தூக்குறதுக்கு தேவையான அந்த பவரும் பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது. ஸோ பார்லிமெண்ட் கூடி அந்த வேலையும் கூடிய சீக்கிரம் இவங்க பண்ணுவாங்க. அதாவது இன்னும் இரண்டு மூணு நாட்களில் இவரை இம்பீச் பண்ணுறதுக்கான வேலையும் போகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் சவுத் கொரியாவில் நடந்தது. பெருசாக எதுவுமே நடக்கல. அவுட் ஆஃப் நோவேர் திடீர்னு உள்ளே வந்தாங்க, வந்த வேகத்திலே வெளியே போயிட்டாங்க மாமா மின்னலுன்ற மாதிரி. அண்ட் இதோட அடுத்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஷ்யர்கள் நமக்கு எதிராக ப்ராப்பகேண்டா நியூஸை பரப்புனது. அர்மேனியா அஜர்பைஜான் கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது போய்கிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அண்டு இந்த ரெண்டு கண்ட்ரீஸுக்குமே இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா, ஃப்ரான்ஸ் மாதிரியான நாடுகள் சில ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அர்மேனியா ரஷ்யா ஆயுதங்களை தவிர்த்து இந்தியா கிட்டேருந்து அதிகப்படியான ஆயுதங்களை சமீபத்தில் வாங்கியிருப்பாங்க. அண்டு இப்போயுமே பார்த்தீங்க அப்படின்னா டவுடு ஆர்ட்லரிஸில் திருப்பி ரிப்பீட்டட் ஆர்டரும் கொடுத்துருக்காங்க கல்யாணி குரூப்புக்கு. ஸோ இது வந்து அந்த இடத்துல ஒரு சேஞ்ச் ஆஃப் டைனாமிக்ஸை உருவாக்கும். ஏன்னா இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் அப்படின்றது போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால ரஷ்யர்கள் வந்து இந்தியா கூட அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை போட்டு கம்பீட் பண்ண முடியாது வெப்பன்ஸ் சேலில். ஸோ இது வந்து அந்த இடத்துல ஒரு டைனாமிக்ஸை சேஞ்ச் பண்ணும். இந்தியன் வெப்பன்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் ரஷ்யன் வெப்பன்ஸ் கிட்டேருந்து தள்ளி இந்தியா கிட்டேருந்து வெப்பன்ஸை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு முன்னாடியே போய்கிட்டு தான் இருந்துச்சு. ப்ரோ ரஷ்யன்ஸாக இருக்கக்கூடியவங்க அண்ட் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாருமே இந்தியன் வெப்பன்ஸுக்கு அகேன்ஸ்டாக பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இது இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ரஷ்யன் மீடியா அவுட்லெட்டு இந்தியாவோட ஆயுதங்கள் அர்மேனியாவோட நிலப்பரப்புக்கும் அர்மேனியாவோட கால சூழ்நிலைகள், அதாவது குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டெம்பரேச்சருக்கும் செட் ஆகலை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போது இது அடிப்படையிலேயே ஒரு இன்வேலிடான பாயிண்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தான் ஒன் ஆஃப் the extreme டெம்பரேச்சர்ஸை வச்சுருக்கக்கூடிய நாடு. ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருக்கிற ஃப்ரண்ட்டில் ஐம்பது டிகிரிக்கு மேலே போகும். அண்ட் அதே சமயம் லடாக்கில் போனீங்கன்னா மைனஸ் பதினஞ்சுலேருந்து மைனஸ் இருபது டிகிரி போகும். இப்போ நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஒரு டி நைன்ட்டி பீரங்கியை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த டி நைன்ட்டி பீரங்கி கோல்டில் மட்டும் வேலை செஞ்சால் பத்தாது, அது எக்ஸ்ட்ரீம் ஹீட்லையும் வேலை செய்யணும், ஐம்பது டிகிரிலையும் வேலை செய்யணும், மைனஸ் பதினஞ்சு இருபதுலையும் வேலை செய்யணும். ஸோ இந்தியன் ஆர்மி எந்த ஒரு வெப்பனை வாங்கினாங்க அப்படின்னாலும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்லையும் ஒர்க் ஆகிற மாதிரி தான் அவங்களோட வெப்பன்ஸை ப்ரொக்யூர் பண்ணுவாங்க.
இந்த ஒரு காரணத்தினால இந்தியன் ஆர்மியோட வேலிடேஷன் ட்ரையல்ஸ், அதாவது ஒரு ஆயுதத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஆயுதத்தின் திறன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கக்கூடிய அந்த முறை ட்ரையல்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரிகரஸாக இருக்கும். இந்த ரிகரஸாக இருக்கக்கூடிய ட்ரையல்ஸில் ஏகப்பட்ட இந்தியன் மேனுஃபேக்சர்டு, அதாவது டிஆர்டிஓ உருவாக்கின ஆயுதங்களே பல தடவை ஃபெயில் ஆகிருக்கு. அதை இந்திய இராணுவம் வாங்க மறுத்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ட்ரையல்ஸில் பாஸ் ஆன artilleries and Pinaka rocket systems, குறிப்பாக அவங்க டார்கெட் பண்ணது பினாக்காவை தான். பினாக்கா வந்து அர்மேனியாவோட டெம்பரேச்சருக்கு செட் ஆகலை அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அர்மேனியாவில் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரும் கிடையாது, ஐம்பது டிகிரியும் கிடையாது, மைனஸ் பதினஞ்சு இருபதும் கிடையாது. ஸோ இது ஒரு இன்வேலிடான, அதாவது ப்ராப்பகேண்டா பரப்பணும் அப்படின்னு பரப்புகிறாங்க, ஓகே, அதுக்கு ஒரு ஏற்றுக்கொள்கிற முடிகிற பாயிண்ட்டையாவது எடுத்துகிட்டு வரலாமே, ஏன் இவ்வளோ கேவலமாக ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இன்டர்நெட்டில் போய்கிட்டு இருக்கு. இப்போது இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த பார்த்தாகணும். இதை பற்றி ஏற்கனவே நான் காணொலி போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ரஷ்ய பீரங்கிகளோட மிகப்பெரிய பிரச்சனை, அதாவது சமீபத்தில் ரெட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் இருக்குது யூடியூப்பில். இவர் ஒரு ப்ரோ ரஷ்யன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வெஸ்டர்ன் டேங்க் எக்யூப்மெண்ட்ஸை தவிர ரஷ்யன் ஆர் சோவியத் ஆரிஜின் வெப்பன்ஸுக்கு இவர் இன்டெப்த்தான நாலேஜ் இருக்குது அண்ட் சில டாக்குமெண்ட்ஸும் இவர்கிட்ட இருக்குது. அப்படின்ற காரணத்தினால வெஸ்டர்ன் பீரங்கிகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட இந்த சோவியத் மற்றும் ரஷ்ய பீரங்கிகளை இவர் அதிகமாக இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரியுதே தவிர ப்ரோ ரஷ்யனாக பேசுகிற மாதிரியான ஒரு ஆள் மாதிரி எனக்கு தெரில. இவரோட சேனலில் சமீபத்தில் ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோவில் யுக்ரேனியன் பேட்டில் டேங்க்குக்கும் ரஷ்யன் பேட்டில் டேங்க்குக்கும் நடந்த ஒரு காம்பேட்டோட ரிசல்ட்டை சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. அந்த ரிசல்ட்டில் அவர் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய பீரங்கிகளோட reverse speed T seventy two மற்றும் டி நைன்டி பீரங்கிகள். இப்போ ஒரு பீரங்கின்னு எடுத்திங்கன்னா அது முன்னாடியும் போகும் பின்னாடியும் வரும். ஸோ முன்னாடி போகிறதுக்கு ஏகப்பட்ட கியர்ஸ் இருக்கும், பின்னாடி வர்றதுக்கு ஒரு கியர் தான் இருக்கும். கார் ப கார் மாதிரி தான், பின்னாடி வர்றதுக்கு ஒரு கியர் தான் இருக்கும். இப்போ ஒரு காரில் நீங்கள் ரிவர்ஸ் கியர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிபெண்டிங் அப்போ அந்த மாடல் மாடலை பொறுத்து அது மா வேறுபடும். அன்லெஸ் நம்ம மெர்சிடிஸில் ஜி வேகன் எடுத்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ் கியரில் எண்பது நூற்றி பத்து கிலோமீட்டர்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு டெக்னிக்கல் மேனுஃபேக்சரிங் காரணமாக. அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கார் எடுத்தீங்கனாலும் இருபது முப்பது நாற்பது கிலோமீட்டருன்ற வேகத்தில் அதால் ரிவர்ஸ் ஸ்பீடில் போக முடியும். அதே மாதிரி தான் பீரங்கிக்கும் முன்னாடி போகிறதுக்கு ஏகப்பட்ட கியர்ஸ் இருக்கும், பின்னாடி வர்றதுக்கு ஒரே கியர் தான். அந்த ஒரே கியரில் இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வெஸ்டர்ன் பீரங்கிகளால் ட்ராவல் பண்ண முடியும். ஏப்ரம்ஸால் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் அந்த T seventy two T eighty T ninety not T eighty T ninety T seventy two இந்த ரெண்டு முக்கியமான மெயின் பேட்டில் டேங்காகல ரிவர்ஸ் கியரில் ஏழு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் தான் போக முடியும். இது என்ன பெரிய பிரச்சனையா அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் நானும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியலையே, பேட்டில் ஃபீல்டில் ஏழு எட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்ற வேகத்தில் ரிவர்ஸில் போக முடிஞ்சுச்சுன்னா இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே, பீரங்கியால் ஈஸியாக திரும்ப முடியும். கார் பைக்கு மாதிரி வந்து முன் சக்கரம் மட்டும்தான் திரும்புன்ற மாதிரி கிடையாது, பீரங்கியில் ட்ராக்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ட்ராக் ஃபார்வர்ட்லேயும் ஒரு ட்ராக் ரிவர்ஸ்லையும் போச்சு அப்படின்னா நின்ன இடத்துல பீரங்கியால் சுத்த முடியும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, டக்குன்னு திரும்பி அவங்க போகலாமே அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம்னா அதுதான் இந்த இடத்துல ரஷ்ய பீரங்கியோட அழிவுக்கு காரணமாக இருந்திருக்கு. காம்பேட்டில் ஒரு பீரங்கியோட அதிகமான ஆர்மர்டு ஏரியா எங்கே இருக்குன்னா முன்பகுதியில் தான் இருக்கும். அதோட வீக்கஸ்ட் ஸ்பாட் வந்து எப்பயுமே பின்னாடி தான் இருக்கும். பீரங்கி உருவான காலகட்டத்தில் இருந்தே இதுதான் கதையாக இருக்குது. நீங்கள் டைகர் பீரங்கி எடுத்தீங்க, ஷெர்மன் எடுத்தீங்க, டி தேர்ட்டி ஃபோர் அந்த சீரீஸ் எடுத்தீங்கனாலும் எந்த பீரங்கி எடுத்தீங்கனாலும் அதோட வீக்கஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது பின்பகுதியில் தான் இருக்குது. ஸோ பேட்டில் ஃபீல்டில் இந்த ரஷ்ய பீரங்கி டி செவன்ட்டி டூ என்ன பண்ணியிருக்கு, உக்ரைனிய பீரங்கிக்கு எதிராக ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஃபயர் பண்ணப்போ ஒரு கட்டத்தில் நம்ம ட்ரோன்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரிட்ரீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குன்றப்ப அதை ரிவர்ஸில் போக முடியாமல் டக்குன்னு நின்ன இடத்துல திரும்பி அது ஃபார்வேர்டில் போயிருக்கு. அப்படி ஃபார்வேர்டில் போகிறப்ப அந்த உக்ரைனிய பீரங்கிக்கு இதோட வீக்கஸ்ட் பாயிண்டான பின்பகுதியை காட்டியிருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி உக்ரைனிய பீரங்கி ஷூட் பண்ணதில் பீரங்கி பஸ்பமாயிருச்சு. இப்போது இந்த இடத்துல ரஷ்ய பீரங்கியோட ஏழு எட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்ற அந்த ரிவர்ஸ் ஸ்பீடுன்றது பெரிய நெகட்டிவா இல்லையா? ஸோ எந்த ஒரு ஆயுதம் எடுத்தோம் அப்படின்னாலும் அந்த ஆயுதத்தோட டிசைன் அண்ட் அந்த ஆயுதத்தோட கேப்பபிலிட்டிஸ் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்காது. அது எம் ஒன் ஏப்ரம்ஸுக்கும் பொருந்தும், லெப்பர் டூ ஏ டூஸுக்கும் பொருந்தும், T ninety or Arjun or இந்த சைனீஸ் பீரங்கி எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ ஒரு ஒரு சின்ன டெக்னிக்கல் நேக்ஸை அவங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் முக்கியம். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கும். ரொம்ப சீரியஸாக இருக்கிற விஷயங்கள் அவங்க என்ன பண்ணாலும் சமாளிக்க முடியாது. இது கொஞ்சம் சீரியஸான இஷ்யூ தான். இதை அவங்க கூடிய சீக்கிரம் ரெக்டிஃபை பண்ணியே ஆகணும். இப்போ நான் இதை ஏன் சொன்னேன் அப்படின்னா, எல்லா வெப்பன்ஸ்லையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பிரச்சனை பெருசாக இருக்கிற வரைக்கும் அந்த ஆயுதம் அப்படின்றது ஒரு நல்ல ஆயுதமாக கருதப்படும். இப்போ நம்ம பினாக்காலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது வந்து வெஸ்டர்ன் கவுண்டர் பார்ட்ஸ் அளவுக்கோ இல்லை ரஷ்யாவோட மல்டிபிள் ராக்கெட் லான்ச்சிங் பேரல்ஸ் அளவுக்கோ சிறந்து இல்லாமல் கூட இருக்கலாம். பட் அதோட காஸ்ட் என்ன, அதோட ரேஞ்ச் என்ன, அதோட அக்யூரசி என்ன, அதை எப்படி அர்மேனியா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ அர்மேனியா தப்பாக யூஸ் பண்ணாலும் கெட்ட பேர் வரப்போகிறது நம்மளோட பினாக்காவுக்கு தான். பினாக்கா வேலை செய்யலைனாலும் ஆப்வியஸாக கெட்ட பேர் வரப்போகிறது நமக்கு தான். ஸோ இந்த ஒரு கேட்டகிரி அப்படின்றது முள்ளு மேலே விழுந்த சேலை மாதிரி, சேலைக்கு தான் டேமேஜ், முள்ளுக்கு இல்லை. அண்ட் கடைசியாக சீனாவோட மெயின் பேட்டில் டேங்குக்கு நம்ம வரலாம். இந்த சைனீஸ் மெயின் பேட்டில் டேங்க் அப்படின்றது, அதாவது we do four அப்படின்ற இந்த மெயின் பேட்டில் டேங்க்கு பல ஆண்டுகளாக சர்ச்சைக்குரிய ஒரு டாப்பிக்காக தான் இருக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் டி நைன்ட்டி, அதாவது ரஷ்யாவில் வந்து இந்த டேங்க் பேட்டில் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அதில் ரஷ்யன் பேட்டில் டேங்கையோ இல்லை ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் அவங்களோட பேட்டில் டேங்கையோ கொண்டு வந்து ஒரு சீரியஸ் ஆஃப் காம்படிஷனில் ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடுறப்ப ஏற்கனவே இந்த டேங்க் பேட்டலியனை இந்த குறிப்பிட்ட சீன பீரங்கி மெக்கானிக்கல் ஃபெயிலியர்ஸ் அடைஞ்சிருக்கு. அண்ட் ஒரு வீடியோவும் ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
During an exhibition, a V T four tank from Norinco encountered difficulties while navigating a slope.
So ஆரம்பத்திலிருந்தே சீனாவோட பீரங்கியை வந்து ரொம்ப சுப்பீரியர், அதாவது அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸ், அவங்களோட சப்மரீன்ஸ், அவங்களோட வார்ஷிப்ஸ் அளவுக்கு யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது குவாலிட்டி இல்லை. அதோட ஆர்மர்ட் காம்போசிஷனும் சரி, அதோட அக்யூரஸியும் சரி, அது யூஸ் பண்ணக்கூடிய ஏபிஎஃப்எஸ்டிஎஸும் சரி, இது எதுவுமே சிறந்த வகையில் கிடையாது. ஈஸியாக இந்தியன் வெப்பன்ஸால் ரைவல் பண்ணிட முடியும். ஆர்மர்ட் காலம் அப்படின்னு வர்றப்ப இப்போ வரைக்கும் நார்தன் லடாக்கில் இந்தியன் ஆர்மி கிட்ட தான் சுப்பீரியாரிட்டி இருக்குது. In terms of land geography and in terms of soldiers and in terms of equipment. அதாவது ஆர்மியில் ஆர்மியில் இப்போ வரைக்கும் சுப்பீரியாரிட்டி நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ சமீபத்தில் ஜுண்டா ஏர் ஷோவில் சீனர்கள் மறுபடியும் நிரூபித்து காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சீரியஸ் ஆஃப் ட்ரையல்ஸில் ஒரு ஸ்லோப்பு மேலே ஏறக்கூடிய இந்த பீரங்கி அதே இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அண்ட் அந்த ஷோ முடிகிற வரைக்கும் அந்த பீரங்கியை நகர்த்த முடியாது. ஆப்வியஸாக ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியர் வருது அப்படின்றது சாதாரணமான விஷயந்தான். ஒரு டேங்க்கில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மூவிங் பார்ட்ஸ்லாம் இருக்குது. பட் அந்த மெக்கானிக்கல் ஃபெயிலியர் வந்த உடனே அதை எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் சரி பண்ண முடியுது, எவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்துல இருந்து அந்த டேங்கை நகர்த்த முடியுதுன்றது தான் முக்கியமான ஃபேக்ட். அதுதான் what makes a tank a tank. அதுதான் கீ ஃபேக்டர். உங்கள் டேங்க்கு ரிப்பேர் ஆகிறதுல பிரச்சனை இல்லை, ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் அதை எவ்வளவு சீக்கிரம் உங்களால் ஓடுற கண்டிஷனுக்கு கொண்டு வர முடியுது அப்படின்றது தான் மேட்ரு. இதை பற்றி நம்ம சீரியஸாக இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதை தான் இந்த இடத்துலையும் நான் சொல்கிறேன். இந்த பீரங்கி ரிப்பேர் ஆனதில் பிரச்சனை இல்லை. மேபி அந்த ஒரு டேங்க்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த ஒன்றை மட்டுமே வச்சுட்டு ஒட்டுமொத்த சைனீஸ் ஆர்மியை நம்ம குறை சொல்லிட முடியாது. ஆனால் அந்த ஏர் ஷோ முடிகிற வரைக்கும் அவங்க அந்த டேங்கை மூவ் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க, ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே பண்ண முடியாமல் அது அங்கேயே இருந்திருக்கு அப்படின்றது தான் சீனாவோட மட்டமான குவாலிட்டியை நம்ம காட்டுது. So I am not being harsh, ரியாலிட்டியை தான் சொல்கிறேன். ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிவி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.